ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை யூடியூப் சேனல் ஹாப்பி இண்டிபென்டென்ஸ் டே இன்றைக்கி நம்ம இதை பற்றி வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபியூச்சர் எஸ்பிஐ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே எல்லாரையும் வந்து பிளானை வந்து சூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் நெக்ஸ்ட்டு டிஜிட்டல் இன்ஃபியூசர் நெக்ஸ்ட்டு மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பிளான் கொடுத்துருந்தாங்க இல்லையா அதில் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கும் டிஜிட்டல் இன்ஃப்ளூன்ஸருக்கும் மெம்பர் வந்து குறிப்பிட்ட மெம்பர்ஸ் மட்டும்தான் செலக்ட் பண்ணி எடுக்க முடியும் அதுக்குண்டான ஃபார்ம் வந்து கொடுப்போம் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறவங்கள சரியாக இருக்கிற நபர்களை மட்டும்தான் செலக்ட் பண்ண முடியும் அப்படின்ட்டு நோட்டீஸ் போர்டில் சார் சொல்லியிருந்தாங்க இன்றைக்கி வந்து ஃபார்ம் வந்து எல்லோரையும் வந்து ஃபில் பண்ண சொல்லி சார் வந்து சொல்லியிருந்தாங்க அதாவது ஆகஸ்ட்டு பதினாலாம் தேதியே வந்து மார்னிங்காக வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுற ஆப்ஷன் வந்து எப்படி என்ன மாதிரி மெத்தடில் நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணு சார் சொல்லியிருந்தாங்க இப்போ வந்து எல்லோரும் வந்து நிறைய பேர் ஃபார்ம் ஃபில் பண்ணிகிட்ருக்கிறாங்க ஒரு சில பேருக்கு வந்து எப்படி வந்து ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க இன்றைக்கி இந்த வீடியோ மூலிமா நீங்கள் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறத பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் தான் முழுமையாக ஹெண்டு வரைக்கும் பாருங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நான் அடுத்தது வீடியோ போட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் சரிங்களா ஒரு சில பேர் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் சூஸ் பண்ணுறவங்க அதுக்கு நீங்கள் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அதுக்கு உங்களுக்கு என்னென்ன இருக்கணுன்றத பற்றி ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அந்த ஃபார்ம் மூலயமா கொடுத்துருக்குறாங்க நெக்ஸ்ட்டு ஒரு சில பேர் வந்து டிஜிட்டல் இன்ஃபியூச்சர் பிளானை சூஸ் பண்ணுறவங்க வந்து எப்படி வந்து நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ மூலயமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணதை முழுமையாக பாருங்கள் அதேமாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் எந்த பிளான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து அதுக்குண்டான ஒர்க் உங்களுக்கு தெரியணா மட்டும் வந்து சூஸ் பண்ணுங்கள் சரிங்க இப்போ நானும் ஃபில் பண்ணுறேன்ட்டு கடமைக்கு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம நீங்கள் ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா திருப்பி எடிட் பண்ணுற ஆப்ஷன் தர மாட்டாங்க அதனால் ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஒர்க் தெரியுமோ அதுக்குண்டான அந்த அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய படித்து பார்த்து தெளிவாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள் சரிங்களா நீங்கள் ஒன்ஸ் ஒரு முறை சப்மிட் பண்ணிட்டுனா திருப்பி வந்து பிளானை மாற்றி சூஸ் பண்ணிட்டாமட்டு மாற்ற முடியுமான்னா மாற்றவே முடியாது அது வந்து நீங்கள் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா இந்த ரெண்டு பிளான் சூஸ் பண்ணுறவங்க வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டு பிளானில் நீங்கள் எந்த பிளான் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுறது பெருசு கிடையாது அந்தந்த பிளானுக்கு என்னென்ன உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அது மெயினாக இருக்கணும் சரிங்களா ஒரு சில பேர் வந்து நீங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கணும் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் லேப்டாப் அப்படி இல்லைனா சிஸ்டம் இருக்கணும் சரிங்களா அதாவது கம்ப்யூட்டர் இருக்கணும் மொபைலில் இருக்குதுன்னு அலோடுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா மொபைலில் அவ்வளோ சில ஆப்ஷன் வந்து மொபைலில் வந்து வராதுன்றதுக்காக மொபைலில் இரு யூஸ் பண்ணுறவங்க நீங்கள் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் கண்டன்ட்ரைட் வந்து ஃபில் பண்ணாதீங்க அப்படின்ட்டு சார் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னால் வந்து இப்போ ஒன்ஸ் ஒரு முறை நம்ம வந்து சூஸ் பண்ணிவிட்டால் திருப்பி சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் தர மாட்டாங்க அதனால் அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட லேப்டாப் அண்ட் கம்ப்யூட்டர் இருந்தால் மட்டும் நீங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் ஒர்க் வந்து சூஸ் பண்ணுங்கள் சரிங்களா நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட இருக்கணும் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓனாக உங்கள்கிட்ட ஒரு வெப்சைட் இருக்கணும் வெப்சைட்டோ அப்படின்னா பிளாகோன்றது உங்கள்கிட்ட இருக்கணும் சரிங்களா அது உங்களுடைய ஓன் வெப்சைட்டாக இருக்கணும் சரிங்களா உங்களுக்கு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் ஒர்க் வந்து உங்களுக்கு வந்து உங்களால் அந்த போஸ்ட் போட தெரியும் அதை பத்தி உண்டான நாலேஜ் எனக்கு தெரியும் நான் ஓன் வெப்சைட் வச்சுருக்கேன் லேப்டாப் வச்சுருக்கேன் கம்ப்யூட்டர் வச்சுருக்கேன் இது மூணுமே இருக்கிற நபர்கள் மட்டும்தான் நீங்க வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரை வந்து சூஸ் பண்ணும் நீங்க இருந்துட்டா மட்டும் போதாது அதுக்குண்டான நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்கணும் சரிங்களா அதனால நீங்க வந்து இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க அதேமாரி உங்களுக்கு அந்த கண்டென்ட் நல்லா க்ரியேட் பண்ண தெரியுமா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து எப்படி போடணும் எப்படி க்ரியேட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் டிஜிட்டல் கண்டென்ட் இருக்கிறது வந்து சூஸ் பண்ணுங்கள் சரிங்களா நெக்ஸ்ட் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூன்சர் பிளானை சூஸ் பண்ணுறவங்க வந்து உங்களுக்கு என்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனாக வந்து ஒரு யூடியூப் சேனல் இருக்கணும் அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்கணும் அப்படின்னா ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கணும் சரிங்களா அதேமாரி நீங்கள் வந்து போடுற அந்த வீடியோஸ் வந்து உங்கள் உங்களுடைய ஓன் வாய்ஸில் தான் இருக்கும் நீங்கள் ஃபேஸ் காட்டி போகணுன்னு அவசியம் கிடையாது மேக்ஸிமம் உங்களுடைய ஓன் வாய்ஸில் நீங்கள் வீடியோஸ் போடுற மாதிரி இருக்கும் சரிங்களா இது மட்டும் இல்லாத இதுக்கு முன்னாடி நீங்கள் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி அதேமாதிரி நீங்கள் போடுற நீங்கள் வீடியோஸ் வந்து அதில் அதர் கம்பெனி அதாவது அதர் ஜாப்ஸை பற்றி அதர் கம்பெனியை பற்றி அதில் வந்து நீங்கள் வந்து அந்த ப்ரொமோட் பண்ணுற மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கக்கூடாது அதேமாதிரி அடல் கண்டென்ட் பற்றியும் நீங்கள் வந்து அதோடைய இன்ஸ்டாகிராம்லையோ இல்லை ஃபேஸ்புக் அக்கவுண்ட்லேயோ உங்களுடைய யூடியூப் சேனல்லையோ அது வந்து இருக்கக்கூடாது அப்படி போட்டுருந்தீங்கன்னா அது நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது இது வந்து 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 புரிஞ்சுக்கோங்க சரிங்களா அதே மாதிரி இது மட்டும் இல்லாத நீங்க போடுற வீடியோஸ் வந்து எஸ் பத்தி நீங்க வந்து ஜாப் ப்ரோமோட் பண்ணி நீங்க போட்டிருந்தா கூட அதையுமே அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க சரிங்களா அதே மாதிரி நீங்க வந்து இதுல வந்து யூஸ் பண்றது வந்து உங்ககிட்ட வந்து லேப்டாப் கம்ப்யூட்டர் இருக்குன்னு அவசியங்க உங்கள்கிட்ட மொபைல் இருந்தாலே நீங்கள் எலிஜிபிலிட்டி தான் சரிங்களா அதேமாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபில் பண்ண போங்க சரிங்களா ஓகே இப்போ வந்து உங்களுடைய ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா மேலே ஃபர்ஸ்ட்லேயே அப்ளிகேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதை வந்து நீங்கள் டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க டச் பண்ணி இப்படி ஸ்கோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து நம்ம ஃபில் பண்ணுற ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல உங்களுடைய நேம் இருக்கும் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி இருக்கும் சரிங்களா இதில் வந்து இந்த வி ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா இதுல வந்து பிளான் வந்து சூஸ் பண்ண சொல்லுவாங்க இந்த பிளான்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட் பிளான் இருக்கும் நெக்ஸ்ட் டிஜிட்டல் இன்ஃபியூச்சர் பிளான் இருக்கும் சரிங்களா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஒரு சில பேர் சூஸ் பண்றீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆப்ஷன் வந்து நான் டச் பண்ணிக்கிறேன் இதில் வந்து உங்களுடைய நேம் இருக்கும் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி நீங்கள் என்ன பிளான் சூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்ட்டு இந்த இடத்துல வந்து ஷோ ஆயிருக்கும் சரிங்களா இது வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்துக்கோ உங்களுடைய நேம் ஸ்டாஃப் ஐடி எல்லாமே கரெக்டாக இருக்கா பிளான் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கலாம்னு பார்த்துக்கோங்க சரிங்களா நெக்ஸ்ட் இது வந்து என்டர் யுவர் வெப்சைட் ஆர் பிளாக் யூஆர்எல் அதாவது நீங்கள் ஓனாக வெப்சைட் வச்சுருக்கீங்க இல்லையா உங்களுடைய ஓன் வெப்சைட்டோட யுஆர்எல் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க இல்லை ஒரு சில பேர் வந்து பிளாக் வந்து யூஸ் பண்ணுவாங்க அந்த பிளாக் வச்சிருந்தாலும் அதனுடைய பிளாக் அந்த யூஆர்எல் கோட் நம்பர் இந்த இடத்துல என்டர் பண்ணணும் சரிங்களா நெக்ஸ்ட்டு இது முடிச்சுட்டு அதை நீங்கள் கொடுக்குற அந்த யுஆர் கோட் நம்பர் வந்து எந்த வித ஃபில்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக காப்பி பண்ணி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள் சரிங்களா நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து என்டர் யுவர் வெப்சைட் நேம் நீங்கள் என்ன நேமில் வெப்சைட் வந்து வெப்சைட் அண்ட் பிளாக் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க அதனுடைய நேம் வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணணும் சரிங்களா நெக்ஸ்ட் வந்து என்டர் போஸ்டிங் கண்டென்ட் கேட்டகரிஸ் அப்படின்னு கேட்டிருக்குறாங்க அதாவது நீங்கள் எந்த மாதிரியான போஸ்ட் போட போகிறீங்க எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் கேட்டகிரியில் நீங்கள் வந்து போஸ்ட் போட போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க இந்த இதை வந்து நீங்கள் எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க எதுக்கு பிஸ்னஸ்க்காக இல்லை வேற எதுக்காக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறீங்க என்ன மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து உங்களோட வெப்சைட்டில் போட்டுட்ருப்பீங்க எதை பற்றி ப்ரொமோட் பண்ணி போடுறீங்கன்ற பற்றி ஒரு சில இது விஷயங்களை கே கேட்பாங்க இதை டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் சூஸ் பண்ணுறவங்க இதை பற்றி உங்களுக்கு தெரியும் தெரியாத நபர்கள் வந்து நீங்கள் தெரியாமல் நீங்கள் வந்து பண்ணாதீங்க தெரிஞ்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து பண்ணுங்க சரிங்களா அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து வெப்சைட் ஆர் பிளாக் கிரேட் டேட் அதாவது நீங்கள் வந்து ஓனா வெப்சைட்டோ அப்படி இல்லைனா நீங்கள் பிளாக் ஏதாவது கிரியேட் பண்ணியிருப்பீங்களா அந்த க்ரியேட் பண்ண டேட் பர்டிகுலர் டேட் வந்து இந்த இடத்துல கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க அதாவது நீங்கள் எந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க அதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ண டேட் உங்களுக்கு தெரிஞ்சால் கொடுங்க அந்த மன்தில் எந்த தேதியோ அதாவது அது மேட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து டேட் கரெக்டாக கொடுத்துக்கோங்க மாற்றி இயர்ஸ் டேட்டு அதாவது வருஷம்லாம் மாற்றியெல்லாம் கொடுத்துடாதீங்க சரிங்க சரியாக பார்த்து தெளிவாக நீங்கள் தெரியல உங்கள் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணாலே நீ எந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வெப்சைட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க தெரியும் அதை பார்த்து தெளிவாக வந்து நீங்கள் கொடுங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் வந்து கண்டென்ட் போஸ்டிங் டிவைஸ் அதாவது நீங்க போடுற இந்த போஸ்ட் எல்லாமே எந்த டிவைஸில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க அதாவது நீங்கள் வந்து லேப்டாப்பில் யூஸ் பண்ண போகிறீங்களா இல்லை கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ண போகிறீங்களான்னு கேட்குறாங்க மொபைல் வச்சுருந்தீங்கன்னா மொபைல் கொடுக்காதிங்க மொபைலில் நான் கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் தெளிவாக கரெக்டாக பண்ண முடிய முடியும்னு நினைக்கிற நபர்கள் மட்டும் மொபைல் கொடுங்க சரிங்களா ஏன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மொபைல் யூஸ் பண்ணுறவங்க வந்து நீங்கள் இந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட் ஒர்க் வந்து நீங்கள் சூஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன் சரிங்களா ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில ஆப்ஷன் வந்து லேப்டாப்லேயும் கம்ப்யூட்டர் தான் வரும் அதனால் வந்து நீங்கள் கொடுக்கறது சரியாக என்ன டிவைஸ் யூஸ் பண்ணுறீங்க லேப்டாப்பாக இல்லை கம்ப்யூட்டரது அந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க சரிங்களா நெக்ஸ்ட் வந்து ஹவு மெனி போஸ்டிங் பப்ளிஷ் பர் வீக் அப்படின்னு கேட்குறாங்க சரிங்களா இதில் வந்து ஒரு சில பேர் வந்து உங்களால் வந்து எவ்வளோ ஒரு வீக்குக்கு எவ்வளோ போஸ்ட் போட முடியும் எவ்வளோ வீடியோஸ் அண்ட் போஸ்ட் போட முடியும் அப்படின்ட்டு சொல்லி கேட்குறாங்க அதனால் நீங்கள் வந்து கொடுக்கறது உங்களால் ஒரு வீக்குக்கு எவ்வளோ கண்டன் எவ்வளோ போஸ்ட் போட முடியுமோ அதை மட்டும் நீங்க வந்து செலக்ட் பண்ணி கீழே இந்த சமிட் ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்க கரெக்டாக செக் பண்ணி பாருங்க என்ன பிளானை சூஸ் பண்ணிருக்கீங்க தெளிவாக நீங்கள் கரெக்டாக இருக்கா கரெக்டாக ஃபில் பண்ணி அப்படின்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சமிட் ஆப்ஷன் கொடுங்க சரிங்களா ஏன்னா ஒன்ஸ் ஒரு முறை கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி மாற்ற முடியாது இது வந்து இந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் சூஸ் பண்ணுறவங்க அதை பற்றி உங்களோட நாலேஜ் தெரிஞ்சுக்க மட்டும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள் ஓகேங்களா ஓகேங்க இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சில பேர் வந்து டிஜிட்டல் இன்ஃபியூச்சர் பிளானை சூஸ் பண்ணுறோங்க நீங்கள் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதில் வந்து டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதை வந்து டச் பண்ணிக்கோங்க இப்போ இதில் வந்து ஸ்கோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய நேம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி சரியாக இருக்குதான்ட்டு செக் பண்ணிக்கோங்க சரிங்களா இதில் வந்து சூஸ் ஆப்ஷன் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதை வந்து டச் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வந்து எந்த பிளான் சூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஆப்ஷன் காமிக்கும் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அப்படின்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூன்சர் ரெண்டு பிளான் இருக்கும் அப்போ நான் வந்து இன்றைக்கி டிஜிட்டல் இன்ஃப்ளூன்சர் தான் நான் வந்து சூஸ் பண்ண போகிறேன் அதை வந்து நான் டச் பண்ணிக்கிறேன் சரிங்களா டச் பண்ணிட்டு பிறகு நெக்ஸ்ட் வீக் இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா அதுக்குண்டான யூ யூஆர்எல் கொடுக்கணும் இன்ஸ்டாகிராம் வச்சுட்டு இன்ஸ்டாகிராமோடய யுஆர்எல் அப்படிலாம் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுக்கோ அதனுடைய யூஆர்எல் வந்து கொடுக்கணும் சரிங்களா இப்போ யூஆர்எல் வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல யூனு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதை டச் பண்ணிங்கன்னா நேரில் இந்த இடத்துல வந்து உங்களுடைய சேனலுடைய நேம் இருக்கும் இல்லையா இதை வந்து இப்படி டச் பண்ணிக்கோங்க டச் பண்ணிங்கன்னா இதில் சைடில் வந்து பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கும் இதை வந்து டச் பண்ணிக்கோங்க டச் பண்ணிங்கன்னா இதில் இருக்கும் பாருங்கள் சேனல் யுஆர்எல் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா இந்த சேனல் யூஆர்எலில் வந்து சைடில் ஒரு மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க சரிங்களா காப்பி பண்ணிக்கிட்டு அதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க அதேமாரி நீங்கள் பேஸ்ட் பண்ணுறது வந்து எந்த வித ஃபெயிலிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக வந்து பேஸ்ட் பண்ணுங்கள் மிஸ்டேக்காக கொடுத்துட்றாதீங்க சரிங்களா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய யூடியூப் சேனலோ இல்லை இன்ஸ்டாகிராம் அக்கௌண்டோ இல்லை ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டோ வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் என்ன நேமில் ஓப்பன் பண்ணிங்க அந்த நேம் வந்து இந்த இடத்துல நீங்கள் கொடுக்கணும் சரிங்களா நான் வந்து என்னுடைய சேனல் நேம் என்ன கொடுத்துருக்குறேன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமலர் எஸ்பிஓ பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு கொடுத்துருக்கேன் நீங்கள் என்னுடைய சேனல் நேம் கொடுத்துட்டேன் நெக்ஸ்ட் வந்து நீங்கள் உங்களுடைய சேனலில் வந்து எந்த மாதிரியான வீடியோஸ் வந்து நீங்கள் போட போகிறீங்க சரிங்களா நான் வந்து இது வந்து நான் வந்து பிஸ்னஸ்க்காக தான் நான் வந்து இந்த சேனல் க்ரியேட் பண்ணேன் அதனால் நான் வந்து பிஸ்னஸ்ஸும் கொடுத்துக்குறேன் சரிங்களா பிஸ்னஸ் கொடுத்துட்டு ஸ்டோ வந்து கீழே வந்து உங்கள் சேனல் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண டேட் கேட்குறாங்க அதாவது உங்கள் சேனல் நீங்கள் வந்து எந்த டேட்டில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்களோ அதில் குறிப்பிட்ட என்ன டேட்டோ அந்த டேட் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும் சரிங்களா இதில் நான் இப்போ வந்து என்னோட சேனல் வந்து இந்த டிஸ்களைமர்கிட்ட ஃபஸ்ட்டு மொத முதல்ல போட்ட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு மந்த்து தெரியும் அப்படி இல்லைனா நீங்கள் உங்களோட டிஸ்க்ளைமர் டச் பண்ணி அந்த யூஆர் கீழே போட்டிங்கன்னா நீங்கள் அந்த எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கின்ற டேட் இந்த இடத்துல இருக்கும் சரிங்களா நான் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் வந்து இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த இந்த டேட் அப்படியே நான் கொடுத்துக்கிறேன் ஓகேங்க நான் வந்து டேட் வந்து நான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டு கீழே அந்த செட்டுன்னு இருக்கும் அந்த செட் ஆப்ஷன் நான் கொடுத்துருவேன் கொடுத்துட்டு வந்து கீழே வந்து வீடியோஸ் போஸ்டிங் டிவைஸ் அப்படின்னு கேட்குறாங்க இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டிவைஸ் வந்து என்னென்னு கேட்குறாங்க மொபைல்லையா இல்லை லேப்டாப்லையா இல்லை கம்ப்யூட்டர்லையா நீங்கள் எந்த டிவைஸில் யூஸ் பண்ண போகிறீங்க வீடியோஸ் போட போகிறீங்க சேனல் வச்சிருக்கேன் கேட்குறாங்க நான் வந்து மொபைலில் தான் யூடியூப் சேனல் மொபைலில் தான் வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் அதனால் ஃபோன் நான் கொடுத்துக்குறேன் ஃபோன் அப்படின்னு கொடுத்துட்டு பிறகு நெக்ஸ்ட்டு கீழே வந்து ஹவு மெனி வீடியோஸ் போஸ்டிங் பர் டே பர் வீக் அப்படின்னு கேட்குறாங்க அதாவது ஒரு வீக்குக்கு நீங்களால் எவ்வளோ வீடியோஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நான் வந்து சிக்ஸுன்னு கொடுத்துக்குறேன் நான் வந்து அதாவது ஒரு வீக்குக்கு என்னால் ஒரு சிக்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியும் அப்படின்ட்டு கொடுத்துருக்குறேன் கொடுத்துட்டு கீழே வந்து இந்த இதில் சம்மிட் ஆப்ஷன் இருக்கும் அந்த சமிட் ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்குதான்னு ஒரு முறைக்கு பத்து முறை நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு பொறுமையாக அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு சம்மிட்னு கொடுங்க சரிங்களா கடைக்கடாமு த கொடுத்துட்டு தப்பு தப்பாக கொடுத்துட்டு அப்புறம் சேஞ்ச் பண்ண முடியுமான்ட்டு சேஞ்ச் பண்ண முடியாது அதனால கரெக்டாக பார்த்து இது பண்ணிக்கோங்க சரிங்களா ஓகே இப்போ வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது நான் செக் பண்ணிவிட்டு அப்போ சமிட் ஆப்ஷன் நான் கொடுக்குறேன் ஒரு முறை கொடுக்கும்போதே பார்த்து நிதானமாக கொடுங்க ஓகேங்களா திருப்பி மாற்ற முடியாது அதனால் நீங்கள் பார்த்து கவனமாக கொடுங்க சரிங்களா ஓகேங்க இந்த வீடியோ வந்து அவ்வளோதான் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்து அத்துனதுக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்